26வது சர்க்கம். உயிரை மாய்த்து கொள்ள தீர்மானித்தல். தலையை கவிழ்த்து கொண்டு கண்ணீர் சொரிகின்ற முகத்தோடு இவ்வாறு அவிவேகமாய் பிதற்றிய ஜனகர் திருமகள் பிச்சேறியவள் போலவும் புத்தி பிசகியவள் போலவும் பிரமித்தவள் போலும் வருந்தி புவியில் சிரமம் போக்கிக் கொள்ள புரளுகிற பெண் குதிரை போல விழுந்து புரண்டு பின்வருமாறு புலம்பி பிதற்றத் தொடங்கினாள். ஸ்ரீ ராகவருக்குத் தெரியாத சமயத்தில் சமயத்திற்கியந்த ரூபமெடுக்கவல்ல அரக்கனான ராவணனால் துன்புறுத்தப்பட்டு வலிந்து கதற கதற நான் தூக்கிக் கொண்டு வரப்பட்டேன். ராட்சசிகளின் ஆளுகைக்கு உள்ளாக்கப்பட்டு மிக கடுமையாக வெருட்டப்பட்டவளாய் துக்கத்தில் மூழ்கி மன வேதனைப்படும் நான் உயிருடன் இருக்க மாட்டேன். மகாரதரான ஸ்ரீராமரை விட்டு பிரிந்து ராட்சசிகளிடையில் சிக்கிக் கொண்ட எனக்கு உயிர் வாழ்க்கைகளால் ஆக வேண்டிய காரியம் எதுவும் இல்லை. செல்வங்களாலும் இல்லை, ஆபரணங்களாலும் இல்லை. எனது இந்த ஹிருதயம் உறுதியான கற்பாறையோ அல்லது சிதைவற்ற தன்மையை சாஸ்வதமாய் பெற்றுள்ளதோ என்னமோ? இப்படி இருப்பதால்தான் துயரத்தோடு இருக்கும் இது பிளவுபடாமல் இருக்கிறது. பாதிவ்ரத்ய குறைவு உண்டானவளாய் பெருமை இழந்தவளாய் என்னை ஒழித்து கொள்ள வேண்டும். அப்படியிருந்தும் எந்த அந்த நான் அவரோடு இல்லாமல் பிரிக்கப்பட்டவளாய் பாப ஜீவியாக ஒரு முகூர்த்தமாவது பிராணனை விடாது வைத்திருக்கிறேன். கடல் சூழ்ந்த பூமிக்கே தனி அரசும் இன்சொல் புரிபவரும் அந்த பிராணநாதனையே விட்டு பிரிந்த பின் எனக்கு உயிர் வாழ்க்கையிலாயினும் தேக சம்ரக்ஷையினாலாயினும் ஸ்ரத்தை ஏது? வெட்டி போகட்டும் அல்லது விழுங்கி போகட்டும், எப்படியாவது நான் சரீரத்தை ஒழித்து விடவே போகிறேன். நான் கணவனை விட்டு பிரிந்தவளாய் துக்கத்தை நெடுங்காலம் பொறுத்துய்யேன். அல்ப திருடனான ராவணனை இடது காலினாலும் நான் தொடமாட்டேன். ஒரு பொருளாய் பாராட்டுவேன் என்பது என்றைக்கேனும் உண்டோ? எவன் குரூர ஸ்வபாவத்தால் என்னை மனையாட்டியாக பெற பிரார்த்திக்கவும் துணிகிறானோ அவன் இகழ்ந்து நிராகரித்ததையும் உணர்கின்றிலன். தன் நிலையையும் இல்லை, தனது குலத்தையும் இல்லை. செதுக்கப்பட்டவளாகவாவது பிளக்கப்பட்டவளாகவாவது வெட்டப்பட்டவளாகவாவது அல்லது மூண்டெரிகின்ற தீயில் எரிக்கப்பட்டவளாகவாவது எப்படியான போதிலும் ராவணனை நான் கண்ணெடுத்தும் பாரேன். நீண்ட புலம்பலால் உங்களுக்கென்ன பயன்?
ஸ்ரீ ராகவர் பிராக்ஞராயும் கிருதக்ஞராயும் விபத்தையடைந்து விஷனமாயிருப்பவரை பராமரிசை செய்பவராயும் சுஷீலராயும் பிரசித்தி பெற்றவராயும் இருந்தும் எனது புண்ணிய கேட்டினால் பரிதாபப்படாதவராக ஆயினரோவென நினைக்கிறேன். ஜனஸ்தானத்தில் எவரால் ஒருவராய் அரக்கர்களுடைய 14,000ங்களும் வேரோடழிக்கப்பட்டார்களோ அவர் என்னை ஏன் காப்பாற்றாதிருக்கிறார்? அல்ப வீரியனான ராவண ராட்சசனால் நான் காவலில் வைக்கப்பட்டிருக்கிறேன். ராவணனை யுத்தத்தில் கொல்ல எனது கணவன் சமர்த்தன் என்பதில் ஐயமில்லை. தண்டகாரண்யத்தில் விராதன் என்ற ராட்சச புங்கவன் எந்த ஸ்ரீராமரால் போரில் கொல்லப்பட்டானோ அவர் என்னை ஏன் வந்து மீட்காமலிருக்கிறார்? இந்த லங்கை கடலின் நடுவில் பிறர் புகுந்து அழிக்க ஒண்ணாதென்பது உண்மையே. ஆகிலும் ஸ்ரீராமருடைய பாணங்களின் கதிக்குத் தடையாக ஆகாதே. திடமான பராக்கிரமம் படைத்த ஸ்ரீராமர் அரக்கனால் அபகரிக்கப்பட்ட இஷ்ட பாரியையை எந்த காரணத்தால் வந்து மீட்காதிருக்கின்றாரோ அந்த காரணம் யாதாகுமோ? லக்ஷ்மணர் தமையனான மகா பராக்கிரமசாலி என்னை இங்கிருப்பவளாக அறிந்திலர் என்று எண்ணுகிறேன். அறிந்தனரேயாகில் தௌர்ஜன்யத்தைக் க்ஷமிப்பாரா என்ன? எவர் என்னை பற்றி ராவணனால் தூக்கிக் கொண்டு போகப்பட்டாள் என்பதை ஸ்ரீ ராகவருக்கு ஓடிச் சென்று விண்ணப்பம் செய்வாரோ அந்த கழுகு அரசரும் யுத்தத்தில் அடிக்கப்பட்டு வீழ்த்தப்பட்டார். அந்த ஜடாயுவால் விருத்தராகவிருந்தும் எனக்கு உதவி புரிபவராய் ராவணனோடு துவந்த யுத்தத்தில் தோல்வி அடைந்தவராய் ஆனபோதிலும் மகத்தான செயல் செய்யப்பட்டது. அந்த ஸ்ரீ ராகவர் என்னை இங்கு இருப்பவளாக அறிவாராகில் இப்பொழுதே மிகச் சினம் கொண்டவராய் பாணங்களால் உலகத்தை ராட்சச பூண்டே இல்லாதபடி செய்து விடுவார். லங்கை நகரத்தையும் ஊதி விடுவார். கடலையும் நீர் வற்றி உலரச் செய்வார். நீச்சனான ராவணனுடைய கீர்த்தியையும் பெயரையும் நாசம் செய்து விடுவார். அதின்மேல் எப்படி இவ்விதம் நான் அழுது கொண்டிருக்கிறேனோ வீடுகள் தோறும் நாயகர்களை இழந்த ராட்சசிகளுக்கு அவ்வண்ணமே ஏற்படும். அதற்கு அதிகமாயும் ஏற்படும், சந்தேகமில்லை. லக்ஷ்மணரோடு கூடிய ஸ்ரீராமர் ராட்சசர்களின் லங்கையை தேடி கண்டு சிதைப்பார். அவர்களால் கண்டு கொல்லப்பட்ட பகைவன் கனப்பொழுதேனும் உயிருடன் இருக்க மாட்டான், சந்தேகமில்லை. விரைவிலேயே இந்த லங்கை சிதைகளின் புகை சூழ்ந்த தெருக்களுள்ளதாய் கழுகு கூட்டங்கள் நிறைந்து சுடலைக்குச் சமமாக முடியப் போகின்றது. ஸ்வல்ப காலத்திற்குள்ளாகவே கோரிக்கையை அடையவே போகிறேன். இந்த துர்நடத்தை உங்கள் எல்லோருக்கும் விபரீதத்தை தெரிவிக்கிறது. சிறிது காலத்திற்குள்ளாகவே திரு அழிந்ததாக ஆகப் போகிறது. இப்பொழுது அதற்கு வேண்டி தீக்குறிகள் லங்கையில் தென்படுகின்றன. மகாபாவியும் ராட்சசாதமனுமான ராவணன் முடிந்தானென்ற போதே இறுமாப்புக் கொண்ட லங்கை கணவனை இழந்த கைம்பெண் போல் அந்த கொலைத்தலை உடனே அடையப் போகிறது. புண்ணியோத்சவங்கள் சமிருத்தியாய் விளங்கும் ராட்சசர்களோடு கூடிய லங்கை நகரமும் கணவனிறந்த காந்தை போல் தலைவனை இழந்ததாய் ஆகப் போகிறது. இங்கு சீக்கிரத்திலே தானே நிச்சயமாய் வீடுகள் தோறும் துயரமுற்று வருந்தி புலம்பி அழுகின்ற ராட்சச ஸ்திரீகளின் கூக்குரலை கேட்கப் போகிறேன். சௌரியமுடையவரும் செவ்வரியோடிய கடைக் கண்களை உடைய அந்த ஸ்ரீராமர் என்னை ராவணனுடைய வீட்டில் உயிருடன் இருப்பவராக அறிவாரேயாகில் இலங்கை நகர் ஸ்ரீ ராம பாணங்களால் எரிக்கப்பட்டு ஒளி குலைந்து இருள் எழுந்து ராட்சச புங்கவர்களை இழந்ததாகவும் ஆகும். இந்த கொடிய நீச்சனான ராவணனால் ஏற்படுத்தப்பட்ட கெடுவு எதுவோ அதற்கு ஒத்த வேலை இதோ கிட்டிக் கொண்டது. பாவத்தொழில் புரியும் அரக்கர்கள் எவர்களோ அவர்கள் தோஷத் தொழிலென எண்ணாமல் செய்து வருகிறார்கள். அதர்மத்திற்குப் பயனாக உரியதாய்த் தகுந்தபடியே நகரத்தவரெல்லோருக்குமே விபத்து நிச்சயமாய் விளையப் போகிறது. ஊன் தின்னிகளாகிய இந்த அரக்கர்கள் தர்மத்தின் பலனை மனதில் பற்ற விடாதிருந்து வருகிறார்கள். என்னை காலை தீனிக்கு ராட்சசனாலாக்குவான், இது நிச்சயம். சிவந்த கடைக் கண்களை உடைய கண்ணுக்கினிய காட்சியைத் தரும் அந்த ஸ்ரீராமரை பிரிந்து காணப் பெறாதவளாய் மிகவும் துயரப்படும் அந்த நான் ஏது செய்வேன்? இப்பொழுது யாவனேனும் ஒருவன் எனக்கு விஷத்தின் கொடையாளியாய் இங்கு வாய்ப்பானாகில் பர்த்தாவோடு இல்லாத அக்கணமே வைவஸ்வத தேவரை நான் போய்க் காண்பேன். பரதருக்கு முன் பிறந்த அந்த ஸ்ரீராமர் என்னை உயிருடன் இருப்பவளாக அறியாதிருக்கிறார். அவ்விருவர்கள் அறிந்தவர்களாகில் பூமியில் என்னைத் தேடிக் கண்டு பிடித்தலில் முயற்சி செய்யாதிரார்கள். லக்ஷ்மணருக்கு முன் பிறந்த அந்த வீரர் எனது துக்கத்தாலேயே பூமியில் தேகத்தை விட்டு இங்கிருந்து ஸ்வர்கலோகத்தை அடைந்தார் போலும். எனது நாதனும் செந்தாமரைக் கண்ணனுமாகிய ஸ்ரீராமரை தேவர்களும் கந்தர்வர்களோடு கூடிய சித்தர்களும் சிறந்த மகரிஷிகளும் என்ன புண்ணியரோ கண்டு களிக்கிறார்கள்.
சிறந்த புத்தியுடையவரும் தர்ம சிந்தனை உடையவரும் ராஜ ரிஷியுமான பரமாத்ம ஸ்வரூபியுமான அந்த ஸ்ரீராமருக்கு பத்தினியாகிய என்னைக் கொண்டு ஆக வேண்டிய காரியம் ஒன்று இல்லையோ என்னமோ? எதிரில் பார்க்கும் பொழுது அன்பு தோன்றும், எதிரில் இல்லாதவருக்கு இல்லை என்று சிநேகத்தை நன்றி கெட்டவர்கள் ஒழித்து விடுகிறார்கள். ஸ்ரீராமரோ பயனற்றதாய் செய்ய மாட்டார். எனக்கு சில இருக்க வேண்டிய குணங்களில்லையோ என்னமோ? அல்லது எனக்கு பாக்கியம்தான் இல்லையோ என்னமோ? பெண்ணாய் பிறந்த அந்த நான் முக்கியமான ஸ்ரீராமரோடு இல்லாமல் பிரிக்கப்பட்டவளாய் தவிக்கிறேனே. மகாத்மாவானவரும் குற்றமில்லாத ஒழுக்கம் உடையவரும் வீரரும் பகைவரை அழிப்பவருமான ஸ்ரீராமரிடத்தினின்று பிரிந்திருக்கிற எனக்கு உயிருடன் இருப்பதைக் காட்டிலும் இறப்பதே மேன்மை. தர்மானுஷ்டானமுடைய புருஷோத்தமர்களான அவ்விரு சகோதரர்களும் காட்டில் கிழங்குகளையும் பழங்களையும் புஜிப்பவர்களாய் வனவாசிகளாய் வைராக்கியத்தால் ஆயுதங்களை ஒழித்துவிட்டார்களோ என்னவோ? சூரர்களான சகோதரர்களான ஸ்ரீ ராம லக்ஷ்மணர்கள் ராட்சசேந்திரனான துராத்மாவான ராவணனால் வஞ்சனையால் கொலை செய்யப்பட்டார்களோ என்னமோ? அந்த நான் இந்த ஸ்திதியை அடைந்தவளவில் எல்லா பிராகாரத்தாலும் மரணமடைய மனப்பூர்வமாய் கருதுகிறேன். ஆயினும் எனக்கு உரிய மிருத்யு இப்படி துயரமுறும் காலத்தில் வாய்க்காதிருக்கிறதே. சுக துக்கங்கள் இரண்டும் இல்லாமல் இருக்கின்றது எவர்களுக்கோ அவர்கள்தான் மகாத்மாக்கள், ஜிதேந்திரியர்கள், மகா பாக்யசாலிகள், முனிவர்கள், தன்யர்கள், மனப்பூர்வமாய் கொண்டாடப்பட வேண்டியவர்கள். சுகமென கொண்டதால் மன அசந்துஷ்டி இல்லாதிருக்கிறது. துக்கமென கொண்டதால் அனாவசியமான மன ஏக்கம் உண்டாகிறது. எவர்கள் அவ்விரண்டுகளாலும் விடுபட்டிருக்கிறார்களோ அந்த மகாத்மாக்களுக்கு நமஸ்காரம். அந்த நான் பர்த்தாவானவரும் சர்வ சாட்சியுமான ஸ்ரீராமரோடு பிரிந்து பாபியான ராவணனுடைய வசத்தில் அகப்பட்டவளாய் இப்பொழுதே உயிரை துறந்து விடுவேன். 26வது சர்க்கம் முற்றிற்று.